ஐயா, நீட் தேர்வு வந்து பாமக ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து நீட் தேர்வு வேணும்னு சொல்றாரு. எப்படி?
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து இருக்கும்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் என்ற மூன்று கொள்கைகளை உள்ளடக்கி சோசியல் டெமோக்ரஸி.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க, ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறதே நீங்க தானே.
தம்பி, என்ன கோபப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
பெருங்களத்தூர் பகுதியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய அதிருப்தியில் சிலர் ரயில் மற்றும் ரயில் நிலையம் மீது கல்லெறிந்து மறியலில் ஈடுபட்டனர்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
முப்பத்தைந்து ஆண்டு காலம் முடிந்து பாடுபட்டு தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு தொடர்ந்து பாடுபட போகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை.
இருபத்தஞ்சு வருஷமா கோமாவில கிடந்தியா நீ?
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஏண்டா?
அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இது போன்ற கொள்கையுடைய முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனையானாலும் என்னிடம்தான் வருகிறார்கள். நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன் அல்லது அறிக்கை விடுகிறேன்.
நாம ரீல்ஸ் சுத்துறான் பாத்தியா?
சொத்துல முழு பூசணிக்கா மறையும் முன்னு நினைக்காதே, காதில் பூவை சுத்தி பார்க்க நீதான் நினைச்சா நடக்காதே.
ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுவதும் வர மறுக்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்திலே இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலே என் பின்னாலே வரும்பொழுது ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக இருக்கும், உண்டாக்குவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஸ்டேஷன் வந்துருச்சு, எல்லாம் சீக்கிரம் முடிச்சீங்க.
அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் கொடுக்குற டோக்கன், அப்புறம் மற்ற மற்ற சமாச்சாரங்கள், இதற்கு அடிமையாகி போன தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் என்ன சொல்லுவது?
ஒரு பண்ண வேணாம் சார், எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
இந்த மக்களுக்கு எத்தனை போராட்டங்கள் பண்ணோம், என்ன பண்ணாலும் தேர்தல் நேரத்தில் நாணயமான கட்சியை, வித்தியாசமான கட்சியை, வெகு வெகு மக்களுக்காக உண்டாக்கப்பட்ட இந்த கட்சியை கோட்டைக்கு அனுப்பணும்ல. ஆனால் அதை தவறிடுறாங்களே.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
ஆனால் நாம் கழுவினும் செய்துன்னு தான் இருக்கிறோம். தினம் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அறிக்கை, ஒரு வருஷத்தில் ஆயிரக்கணக்கான அறிக்கைகள் எல்லா மக்களும் தமிழ்நாட்டு மக்களுக்காக.
அடிச்சிட்டாயா பல்டி மனோகரா மாதிரி வசனம் எல்லாம் பேசிட்டு லாஸ்ட்ல பேட்டை மாத்திட்டாயா இவன் கில்லாடி.
சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்ற சோசியல் டெமோக்ரஸி, அறுபது நாடுகளில் இந்த சோசியல் டெமோக்ரஸி இருக்குது, சமூக ஜனநாயகம். அந்த கொள்கையை தான் நாம் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
சில நேரங்களில் நான் நினைப்பதுண்டு, நான் கீழ்ச்சிவரி என்ற கிராமத்திலே ஒரு சிறு விவசாயியினுடைய மகனாக பிறந்தேன். அங்கேயே அந்த நானும் ஒரு சிறு விவசாயியாக அங்கேயே வாழ்ந்திருக்கலாமே என்று சில நேரங்களில் நினைப்பதுண்டு.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நான் ஒருத்தன் தான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், பேசுகிறேன். நான் ஒருத்தன் தான் மற்றவங்களே சொல்கிறாங்க, நான் குறை சொல்ல மற்றவங்கள நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஆனால் மக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கலையே, ஆதரவு கொடுக்கணும்.
சார் நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார் நீங்க பேசாதீங்க ப்ளீஸ், நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க.
சிறப்பான ஆட்சி
மற்ற மாநிலத்தை விட நம்ம சிறப்பா பண்றோம்.
சிறப்பான ஆட்சி நடக்கலாம் சொல்ல முடியும். சிறப்பான ஆட்சி நடக்கணும்னு சொல்லி ஆகணும்.
அதான் நீங்க
சிறப்பான ஆட்சி நடக்கலன்றதான் உங்களை வார வாரம் இங்க சந்திச்சு அதெல்லாம் சொல்லிட்டு ஆறு ஏழு எட்டு பத்து பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
நான் வாயை பத்திக்கிட்டு இருந்தேன்னா நாய் கூட என்ன சீந்தாது. அப்பப்ப ஏதான பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறவன் தான் பெரிய மனுஷன்.
ஐயா, நீட் தேர்வு வந்து பாமக ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து நீட் தேர்வு வேணும்னு சொல்றாரு.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், பக்கத்தில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும், அது ஒரு கருத்து சிரிக்கிறார் இளைஞர், அவருக்கு ஒரு கருத்து இருக்கும்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
வயது மூப்பு மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி சொல்லிட்டு வரீங்க. வயது மூப்பு காரணமாக ஒரு பெரிய போராட்டம் எடுக்க முடியல.
அதாவது அறுபத்தெட்டு வயசு தான். அறுபத்தெட்டு வயசு ஒரு வயசா?
பழைய கொட்டி பார்த்துடலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
நல்ல கேள்வி. எனக்கு ஆசை தான். ஏன்னா இந்த ஒரு சிறைக்கு தான் போகல. உங்களுடைய விருப்பப்படியே அந்த சிறையில் என்னை அடைக்கும்படி தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என்கிட்ட சொல்லிட்டலடா.
ஆமாப்பா.
சொல்லிட்டலடா.
ஆமா.
சொல்லிட்டலடா.
ஆமாப்பா, சொல்லியாச்சுப்பா.
விட்றா, ஆறு மாசத்துக்குள்ள அது உண்டான வேலையை பார்த்துரும்டா.
அப்பா சரி.
இப்போ நீ பேசாம குடிச்சு
சொல்லி புரிய.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பாமகவுக்கு வரல, மொத்தமா திமுகவுக்கு தான் போயிருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு.
இது இதெல்லாம் எனக்கு இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. எது எங்கே போச்சு, எது எங்கே வந்ததுன்றதெல்லாம் அது அதை பற்றி சொல்றது சரியில்லை. தேர்தல் முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுடணும்.
என்னடா போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
மீண்டும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு வாய்ப்பு இருக்கு ஐயா?
ஆனா ஏன் வாய்ப்பு இல்லை? நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. அது தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது அதுதான் என்னுடைய நோக்கம்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா. சரி வாங்கடா, வேலையை பார்ப்போம்.
மறக்காம Subscribe பண்ணுங்க.